நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டி மீடியா தமிழ்.
நாரணமோ பள்ளி கொண்டேன் திருக்கடலில் பள்ளி கொண்டேன் ஆதி இந்த வைகுண்டமாய் திச்சனா பூமியிலே நித்த வரும் சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருவேன். நிசத்துக்கு அடையாளம் வாழைரண்டு குலை இந்தது போல் வாரேனடா வையகத்தில் தருமம் பெரிது அப்பா தாங்கி இரு என் மகனே. என்ன சொன்னாங்க டாக்டர்?
டாக்டர் ஒன்றுமே இல்லைங்க, எத்தனை ஆஸ்பத்திரிக்கோ போயாச்சு.
இல்லைன்னு எப்படி சொல்ல முடியுமா? வாத நீர் இறங்கியிருக்குமா?
வாங்க, நீங்கள் தான் வந்து சரி, நீங்கள் தான் கா
ம், வாத நீர் இறங்கியிருக்கு.
ஆ நீங்கள் தான்
என்ன வேலை பாக்கிய? ம்,
மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க, வாங்கி
எங்கேயும் அலையாதங்க. இது வாத நீர்.
வந்தாச்சு வந்தாச்சு.
பச்சளை தர, தைலம் தர, தேய்ச்சிக்கிடுங்க, அதை அவுத்து குடிங்க. வேற பேய் பிசாசு அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. வீணா அலைஞ்சு துட்டு தான் போகும், உடல் பா பாழாயிரும். சரியா? பச்சளை தர அவிச்சு குடிங்க. வச்சுக்கலாமா? அதான் அதுக்கு மருந்து, வேற மருந்து கிடையாது.
சரி, என்ன பச்சையில் அது வைக்கணும் வேணுங்களா?
நாம தைலம் தார,
நாலு நாளைக்குள்ளே நடக்க வச்சோம். நடக்க முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டு
பச்சளை தார அவிச்சு குடிங்க. மூணு நாளைக்கு காலையில் ஒரு கிளாஸ், சாயங்காலம் ஒரு கிளாஸ் அவிச்சு குடிங்க.
ஆ
தைலம் தார அதை காலையில் தேய்ச்சிக்கோங்க. அதில் உங்களுக்கு சரியா போயிடும்.
சொல்ல கிடையாது.
சரியா?
அவங்க மிந்திருவாங்க டப்பு டப்புன்னு. அவர் என்ன சொல்றாரு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லணும். அவங்க சொல்ல முடியும் சொல்ல முடியும், அவங்க மிந்திருப்பாங்க. ஆ, இந்த மாதிரி இருக்குது, இப்படி செய்யணும்னு சொல்லுவார்களா? ஆமாம், அப்படியான்னு பார்க்கணும்.
என்ன வார வார ஒரு ஆள் பார்த்துக்க.
ஒரு நாளைக்கு இவ்வளோ இலை போதும். அஞ்சு நாளைக்கு குடிச்சு வச்சுக்கணும். ஒன்றரை கிளாஸ் தண்ணி வைக்கணும். இது கூட கொஞ்சம் மல்லி ஜீரகம் மிளகு காப்பி கொதிக்கல, இது மாதிரி ராத்திரி கொதிக்க வச்சு காலையில் குடிச்சிடணும். காலையில் ஒரு கிளாஸ், சாயங்காலம் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வெள்ளிக்கிழமை வாரம் ரொம்ப நேரம் கையில் இருந்தார் மறுபடியும் காயில் உள்ள தையில விட்டு
சாமி கொஞ்சம்
நான் வரணும்ல.
கேட்க முடியாது. அதுக்குள்ள கொஞ்சம் நடக்க வைக்கணும்.
நம்பிக்கை தானே நாராயணா.
அதான் நாராயணா நாராயணா நம்பி தான் வந்திருக்கு.
ஆ இப்ப சொல்லியாச்சு, மருந்து கொடுத்தாச்சு, இது சாப்பிடணும்.
அது ஒரு பையன் சொல்ல போய் தான் வந்திருக்கு சாமி.
இப்ப பேய் பிசாசுனா உடனே சொல்லி கிடையாது.
ஆ
வாத நீர் இறங்கியிருக்கு, இதுதான் நோய்.
நாங்களும் ரெண்டு மாசமா கொஞ்சம் துட்டை காலி பண்ணிட்டு வந்தாச்சு.
இப்ப ஏன்டா அந்த துட்டு நான் தர முடியாதுல்ல சாமி. ஆஸ்பத்திரிக்காக கொடுத்தா நான் எப்படி தர முடியும்னு சொல்லுவோம். சரியா? இதை அவிச்சு குடிச்சிட்டு வா, கையில் விடாரு.
அதான் இவளுக்கு
பொறுங்க பொறுங்க பொறுங்க. இதை காலில் தேய்ச்சிக்கோ. இப்போ உட்காந்து பத்து நிமிஷம் உனக்கு மாற்றம் தெரியும். போய் உட்காந்து குடிச்சிட்டு வாத.
ஆ சரி.
டயம் ஆகுதா?
ஆச்சா கூட்டிட்டு போ, சரி ஆச்சா கூட்டிட்டு போ.
எடெல்லாம் நான் பார்த்தேன், கெடுகதையும் நான் பார்த்தேன், ஜாதக துட்டமாச்சி ஒட்டு உறவு ஆகாத வாழ்க்கை பஞ்சமாச்சு, இசலிப்பு அதிக வரும், இடுக்கமோ ரொம்ப வரும், பொல்லாப்பு பொல்லாப்பு இரவு பகல் பொல்லாப்பு, வாழ்க்கை இழக்கும் காலம் வஞ்சனை அதிகமாச்சு. என்ன கேட்கணும்?
இல்லை அப்பாவுக்கு சாதனை இல்லை பிள்ளைங்களை என்னோட அப்பாவுக்கு பம்பாயில் இருக்கான்.
யாரை பாக்கு? அவ அப்பா எங்க இருக்காரு? சரி,
ஒரு ஃபோன் கூட பேச மாட்டேங்குது.
ஆ என்ன சொல்லுச்சு?
ஒன்றும் சொல்லல. மூணு வருஷம் வருவேன், ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கூப்பிட்டு போவேன். மூணு வருஷம்
சாதகத்துல பொருத்தம் கிடையாது.
சும்மா நிற்கணும்.
சரியா? சாதகத்துல ஒட்டு உறவு கிடையாது. யார் ஜாதகம் பார்த்தா?
அவங்க மாப்பிள்ளை வீட்டுல பார்க்கல
நீங்க. ஏன்
பார்க்காம இருக்கு.
சாதகத்துல பொருத்தம் இல்லை? அறகுறை வாழ்க்கை தான். அறகுறைனா பட்டுப்படாமலோ கல்யாணம் ஆயிடுதா ஆயிடுது, உன் வீட்டம்மா இருக்கா இருக்கு, உன் மாப்பிள்ளை இருக்காரா இருக்காரு, இப்படி சொல்லிக்கலாமே தவிர அன்பு பண்பு ஆசை பாசத்தோடு பேசுறதுக்கு வழி கிடையாது.
ஆமாம், அப்படிதான் இருக்கு.
ஆ
அது என்னது,
அப்படி கேட்டியோ?
நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும். ஒன்றா சேர்த்து வச்சு சாமி போத்துற தான் இருக்கோம்.
அவன் ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டாங்க. ஃபோன் போட்டு வைக்கணும்.
நாளையோ நீ எப்போ ஒரு பதினோரு தேங்காய் வாங்கிட்டு வா.
இப்போ நாளைக்கா?
எப்போனாலும் சரி.
அடுத்த வாரம் அம்மா கூட வாங்கிட்டாங்க.
அடுத்த வாரம் அம்மா கூட வரேன்.
ஆ அழகா வாங்கிட்டு வா.
பதினோரு.
ஆமாம்,
வேற எதுவுமே?
வேற வீடு பத்திரம் வேணும்.
வீட்டு பக்கத்து அது வந்த அப்புறம் தான் சொல்லுவார். அதுக்கப்புறம் வாங்க தேங்காய் வந்த
நீ குடி தங்கம். உங்க உங்க ஊர்ல ஐயா கோயில் இருக்கா?
அம்மா இருக்கு.
போவீங்களா?
நாங்கள் போக மாட்டோம்.
ஆ பத்தியா கோபப்படாது
திருவிழா எதுனாதான் போவோம்.
பாய்க்கிறதுனா ஐயா கடலுக்குள்ள போயிடுறாரு.
ஆ கோபப்படாது
திருவிழா என்னத்துக்கு தான் கடல்ல இருந்து வெளியே வருவார். பாய்க்கிறா கடலில் போய் உட்காந்துக்கிடுவாரு.
சிரிக்காத.
அம்மா உள்ளூர்ல ஐயா இருக்கத்தானே இதாரு.
ஆமாம்,
ஐயா இல்லாத ஊர்ல வந்து ஐயாவை ஒரு நேரம் கும்பிடலாம். ஐயா இருக்கக்கூடிய ஊர்ல உள்ள மக்கள் இருக்காங்க இல்லையா, ஐயாவை ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் கும்பிடலாம்.
போகணும்ல போகணும்டா ஒன்றும் தான் போகணும்.
வேற என்ன வேற என்ன சாமி இருக்காங்க?
அம்மன் கோயில் இருக்கு, சொடல மாடம் இருக்கு,
அந்த பொல்லாத தெய்வம் கொல்ல மரம்லாம் அருவா பீச் அருவா செங்கோட்டையில் போய் அடிச்சு வச்சிருக்கு.
ஆ ஓகேவா?
வேற
வேற பிள்ளையார் கோயில் இருக்கு, சங்கம்மன்.
ஆ
அது சரி. இங்கே ஐயாட்டங்க என்ன கிடைக்கும்? நாமம் கிடைக்கும், பிள்ளையார் கிடைக்கும், சுண்டல் கிடைக்கும், அம்மன் கோயிலில் பானைக்கரையும் கிடைக்கும், சொல்ல கோயிலில் படப்புச்சோறு கிடைக்கும். இங்கே விட்டு என்ன கிடைக்கும்? நாமமும் தண்ணி தான் கிடைக்கும். வேற ஒன்றும் கொடுக்க மாட்டாரு.
அதானே வேணும் இருக்கு.
சரியா? ஐயா இருக்கார்ல, கும்பிடுங்க அங்கே போய். ஐயாவால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. உங்க நம்பிக்கை தான். நான் நம்ப நாங்க நம்புதமோ நம்பலையோ, உங்க நம்பிக்கை. ஐயா வாழ வச்சிருவாருன்னு சொன்னா வாழ வச்சுட்டாரு.
அம்மா
பிரிச்சு விட்றாரு, பிரிச்சு விட்டாச்சு.
வாழ வைக்கணும்.
அந்த நம்பிக்கையில பெரியவரை போய் கும்பிடுங்க.
போ போ.
என்னதுமா அவரு ஐயாவுக்கு தரணும் அவரு. ம் ஒரு தாமரை தட்டிதாங்க.
தாமத்தை தட்டி
திருநாறு வருமோ? இந்த தந்தாச்சி திருநாறு. ம் அம்மா பசுமாடு அஞ்சு சுற்றி சுற்றி கொண்டு வாங்க. அம்மா உங்களை தான், அவர் இருக்கட்டும்.
சொல்லுவேன். அவர் தட்டிடும் தாமத்தை தட்டத்தை நான் தட்டிடுவேன்.
இந்த வார வார மெதுவா மெதுவா சுற்றி கொண்டாங்க. கொஞ்சம் இல்லையா? ஒரு தாமரத்தில் ஒரு ரெண்டு பக்கம் அஞ்சு பச்சை அடிப்பாங்க. சீக்கிரம் அடிப்பாங்க, சீக்கிரம் அடிப்பாங்க. கொண்டாம்மா தேங்காய் எங்கம்மா? கையா பக்கம் சொல்லுமா.
நீங்க எங்க வாங்க, நீங்க இந்த பக்கம் நீங்க இந்த பக்கம் வாங்க.
மெதுவா மெதுவா சுற்றி வாங்க.
மெதுவா மெதுவா கேட்டால் விட்டுங்க, அவிச்சு விடுங்க.
ஏன்டா அம்மாவுக்கு நீங்க சாப்பிட்டு வாங்க.
ஆமாம், சாப்பிடல.